natrinai padal. பாலை தாழி மணம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தோழி உடன்போக்கு அஞ்சுவித்தது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. விளம்பழம் கமழும் கமஞ்சோற் குழிசி. பாசம் தின்ற தேய் கால் மத்தம். நெய்தெறி இயக்கம் வெழில் முதல் முழங்கும். வைகு புலர் விடியல் மெய் கரந்து. தன்கால் அரி அமை சிலம்பு கழீஇ பல் மாண். வரி புனை பந்தொடு வைய செல்வோள். இவை காண்தோறும் நோவார் மாதோ? அளியரோ அளியர் என் ஆயத்தோர் என். நும்மோடு வரவு தான் அயரவும். தன் வரைத்து அன்றியும் கலுழ்ந்தன கண்ணே. முடை தீர விளம்பழம் இட்டுவைத்தலானே அதன் மணம் கமழ்கின்ற நிறைந்த தயிர்த்தாழியில; கயிறு ஆடித் தேய்த்தலாலே தேய்ந்த தண்டினையுடைய மத்திட்டு வெண்ணெய் தோன்றக் கடைதலால்; தறியடியில் ஓசை முழங்குகின்ற தங்கிய இருள் தீரும் வைகறைப் பொழுதில்; தன்மெய் பிறர்க்குத் தோன்றாதபடி மறைத்துத் தன் காலிலணியும் பருக்கைக்கற் போகடப்பட்ட சிலம்பைக் கழற்றி பல மாட்சிமைப்பட்ட வரிந்த புனைந்த பந்தோடு சேர ஓரிடத்தில் வைக்கச் செல்பவள். என் தோழிமார் இவற்றைக் காணுந்தோறும் நோவா நிற்பர் அவர் இரங்கத் தக்காரல்லரோ என்று கருதி நும்மோடு தான் வருதலை மேற்கொண்டொழுகா நிற்பவும் அவள் கண்கள் தம் அளவுக்கும் அடங்காமல் அழா நின்றன. ஆதலின் நுமக்கு ஏற்றவாறு செய்ம்மின். natrinai padal தயிர் கடையும் இல்லாள் ஒருத்தியின் மனநிலையை படம் பிடித்துக் காட்டுகிறது. விளாம்பழ மணத்துடன் தயிர்த் தாழியில் மத்தை போட்டு கடைந்து வெண்ணெய் எடுக்கும்போது அந்த ஒலி அவள் காதில் கேட்கிறது. மெல்ல இருள் விலகும் வேளையில் தன் உருவம் பிறர் கண்ணில் படாதபடி மறைத்து காலில் அணிந்திருந்த சிலம்புகளைக் கழற்றி வைத்துவிட்டு பந்தோடு விளையாடச் செல்லும் முன் தன் தோழிகள் இதைக் கண்டால் வருந்துவார்களே என்று எண்ணி வருந்துகிறாள். அவளுடைய துயரம் தாங்க முடியாமல் கண்ணீர் பெருகுகிறது. தோழிகளுக்காக அவள் காட்டும் பரிவும் பிரிவுத் துயரமும் பாடலில் இழையோடுகின்றன.